மாணவர்களுக்குள்ளார சண்டை போட்டுக்கிறாங்கன்னு அவங்கள தடுக்க ஓடி வந்த ப்ரொஃபஸருக்கு காத்திருந்த அதிர்ச்சி சர்ப்ரைஸு. தனது கைகளில் இருக்கும் பேகை டேபிள் மேலே வச்சுட்டு மாணவர்களுடைய சண்டையை தடுக்கிறதுக்கு ஓடுறாங்க. சர்ப்ரைஸா கலர் ஜிகுனா வெடி வெடிச்சு அவங்களுடைய பிறந்த நாளுக்கு வாழ்த்து சொல்றாங்க மாணவர்கள் எல்லாரும். எதிர்பாராத விதமா நடந்த இந்த சம்பவத்துல எப்படி ரியாக்ட் பண்றதுன்னு தெரியாம கொஞ்ச நேரம் ஒன்னும் புரியாம பாக்குறாங்க ப்ரொஃபஸரு. பூங்கொத்த கையில வாங்கி கொண்டு தன்னை ஆசுவாசப்படுத்த முயற்சிக்கிற அவங்கள மாணவர்கள் கட்டி அணைத்து பிறந்த நாள் வாழ்த்துக்கள் தெரிவிக்கிறாங்க. அவங்களுடைய பிறந்த நாளுக்கு மாணவர்கள் கொடுத்த இந்த சர்ப்ரைஸ் வாழ்நாள் முழுக்க மறக்க முடியாத ஒரு நினைவுகள்ல ஒன்றாக தனது நினைவலைகளில் சேகரிக்கப்பட்டிருக்கும்.